தொலைவில் வரும்போதே விஜய் லைட்டை ஆஃப் பண்ணிட்டாருன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி சொல்றாங்க. விஜய் ஆஃப் பண்ண ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது பேச்சை கேட்க வந்த கூட்டமா இருந்தா நீங்க எங்க நின்றுட்டு வேணாலும் பேச்சை கேட்கலாம். பார்க்க வந்த கூட்டம் சென்டரை நோக்கி முண்டி அடிக்கும். இது இன்னைக்கு நேற்று தெரியாதவங்களுக்கு, இது முன்பே இது தெரிஞ்சது. இவர்களுக்கு ஒரு மாசத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பார்க்க வர்ற கூட்டம் சென்டரை நோக்கி போகும். இந்த கூட்டத்தில் குழந்தைகள் வர்றதுங்கிறத தடுக்கிறத அதற்கு அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்களா பாருங்க, இருக்காது. குழந்தைகளை தடுத்திருந்தால், பெண்கள் வர்றதை தடுத்திருந்தா என்ன, இது எதுவுமே ஆளு சேர்றதை தடுக்கிறது தான் இந்த இடத்துல வழி. இந்த விளம்பரத்தை தடுப்பது தான் வழி. இதை செஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? விஜயை பார்த்து பயந்துட்டாங்க. அந்த ரிஸ்கை எப்படி எடுக்கும்? ஒரு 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 கட்சி வந்து எப்படி எடுக்கும்? ஒரு கட்சி தான் அரசாங்கத்தை நடத்துறது. சரி, அவங்க எப்படி எடுப்பாங்க இந்த இதை? இது பிராக்டிக்கலா யோசிக்க வேண்டாமா?
இந்த நெருக்கடியை வந்து தவெக வந்து தமிழக அரசு கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து என்ன பார்த்து பயப்படுறீங்க,
என்ன பார்த்து பயந்துட்டீங்கன்னு இவரே பேசுவாரு. எவ்வளவு இவர்கள் கபடத்தனமா பிரச்சனையை கையாளுறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயை பார்த்து கேள்வி கேட்டது கோர்ட். அசம்பாவிதம் நடந்தா யார் பொறுப்பு? நீ பண்ண டேமேஜுக்கு யார் பொறுப்பு? நீ டேமேஜை கவர்மெண்ட் வசூல் பண்ணலன்னா நாங்க தலையிட்டு வசூல் பண்ண வைப்போம். இதெல்லாம் கோர்ட் சொன்னது. ஆனா பிரச்சாரத்துல அவர் என்ன சொல்றாரு? என்ன கையை தூக்க விடல, என்ன கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, பயந்துட்டீங்களாங்கும் போது அவன் கீழே இருக்கவனை உசுப்பி விடுறாரு. அடுத்ததா நேத்து நடந்ததுல இன்னொரு இது வந்து இது எதேச்சையா அல்லது அவரோட அவுட் ஆஃப் இன்னோசன்ஸ் அது நடந்தது அப்படின்னு நாம ஏன் நம்பக்கூடாதுன்னு சொன்னா, விஜய்க்கு பிஆர் வேலை பண்றது ரூட்ஸுங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி தான் இவரோட ஹைப்பை கிரியேட் பண்றது. இதெல்லாமே இவர்கள் மீதான இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த கம்பெனியிலிருந்து பிரியங்கா மோகன், அவங்க இதை விட்டு வெளியில வந்த உடனேவே அவர் மீதான இணைய தாக்குதல்கள் கொடூரமா இருந்தது.
பிரியங்கா மோகன்
அவர் கிட்டத்தட்ட இண்டஸ்ட்ரியில வாய்ப்பு இல்லாம போனார் அந்த நடிகை ஒரு பிஆர் கம்பெனில இருந்து வெளியில வரும்போது. ஸோ இந்த பிஆர் கம்பெனி தான் டிவிகேக்கு வேலை செய்யுது. யோசிச்சு பாருங்க. அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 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 வழக்கத்திற்கு மாறான ஒரு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்றதுக்கு ஒரு கம்பெனி இருக்கு. வழக்கத்திற்கு மாறான அட்டென்ஷன் கொடுக்கறதுக்கு மீடியாக்கள் வருது. வழக்கத்தில் இல்லாத அளவுக்கு சினிமாக்கு போறது, ஐ மீன் சினிமா ஷூட்டிங்க்கு போறது, நண்பர்கள் கல்யாணத்துக்கு போறதுல எல்லாம் அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு டிலே, ஒரு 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 பிரச்சனையெல்லாம் இருந்ததே கிடையாது. இதே இந்த பிரச்சாரத்துக்கு போகும்போது, மாநாட்டுக்கு போகும்போதும் கூட அவருக்கு எந்த கரைச்சலும் இல்லாம அவரால் தன்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக முடியுது. இந்த பிரச்சனை நடந்த பிறகு தன்னுடைய முகம் தெரியாத மாதிரி மறைச்சுக்கிட்டு அவரால் வர முடியுது. ஸோ எந்த மாதிரி போனா கும்பலை ஆக்டிவேட் பண்ணலாம், எப்படி போனா கும்பல்கிட்ட சிக்காம நம்ம சேஃபா போகலாம் அப்படிங்கிறது நுட்பம் வந்து தெரியாதவரும் இல்லை விஜய். எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது இந்த ஹைப் அவர்களுக்கு தேவைப்படுது. இந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், அதாவது அந்த ஒரு ஒரு சஸ்பென்ஸ் இருக்கிற, எப்ப வருவாருங்கிறது இருக்கிற, ரொம்ப ரொம்ப ரேரா காட்சி தர்ற ஒரு முகத்தை பாக்குறது, இது எல்லாத்தையும் ரொம்ப கிளவரா இவங்க.